Hello traders, வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்கள் ட்ரேடிங்லாம் எப்படி போயிட்டுருக்கு? இன்னைக்கு இருபத்தி ஒம்பது ரெண்டு வியாழக்கிழமை. நம்ம இன்னைக்கு எடுத்த ப்ராஃபிட் வந்து நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. ஸோ இந்த ட்ரேடு எப்படி எடுத்தோம், இதுக்கு என்ன பிளான் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், இது உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நான் என்ன பண்ணுவேன், என்னோட டெலிகிராம் சேனலில் காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷத்தில் மார்க்கெட்டோட சப்ளை எங்கே இருக்குது, டிமாண்ட் எங்கே இருக்குன்னு நான் மார்க் பண்ணுவேன். இது பாருங்கள், nifty நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கீழே இருக்க டிமாண்டையும் மேலே இருக்க சப்ளையும் மார்க் பண்ணி அமைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா banknifty யும் அதே மாதிரி மேலே இருக்க சப்ளை கீழே இருக்க டிமாண்ட் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இது மார்க் பண்ணி இந்த லெவலுக்கு வந்தால் தான் ட்ரேடு அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இது வந்து என்னோட டெலிகிராம் சேனலை நான் ஃப்ரீயாக தான் தரேன். ஒருவேளை நீங்கள் என்னோட சேனலில் இல்லை அப்படின்னா நான் லிங்க் கீழே தரேன், அந்த லிங்கில் ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மார்க்கெட் எனக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா கீழே உள்ள டிமாண்டை தொட்டு எனக்கு மேலே போய் இந்த லோவர் ஹே உடச்சி எனக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான், மார்க்கெட் மேலே போகுது அப்படின்னு. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா எனக்கு இங்கேருந்து மேலே ஒரு எனக்கு அன்மிட்டிகேட்டட் சப்ளை இருக்குது, இதை போகிற வரைக்கும் நம்ம ட்ரேட் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறோம். ஸோ அப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு இந்த இடத்துல கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. இது எப்போ கொடுத்துருக்கேன், ஒம்பது முப்பத்தி மூணுக்கு நான் ஒரு பிளான் பண்ணுறேன். மார்க்கெட் இங்கே லிக்விடிட்டி வச்சிருக்கான். ஸோ மேலே போயிட்டு திரும்பி வந்தால் எனக்கு இது என்ட்ரி ஒன்று. அதே மாதிரி என்ன பண்ணலாம், இந்த பிளாக்கை வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தூரத்துக்கான வாய்ப்பு கீழே இருக்குது. ஸோ இந்த இடத்துல என்ன விட்டு போயிருக்கான், இம்பேலன்ஸோட ஒரு ஆர்டர் பிளாக் விட்டு போயிருக்கான். ஸோ ஒருவேளை கீழே இறங்கி வந்தால் நான் என்ட்ரி டூ எடுப்பேன். அதே மாதிரி கீழே எனக்கு ஒரு அன்மிட்டிகேட்டட் டிமாண்ட் இருந்தது. ஸோ இதை தொடர்றதுக்கும் மார்க்கெட்டு கீழே வரலாம். ஒருவேளை இதெல்லாம் தொட்டுட்டு கீழே போனான்னா எனக்கு என்ன ஆகும்னா எஸ்எல் வாங்கிடும், ஸ்டாப் லாஸ். ஸோ அப்போ என்ன பண்ணிட்டேன், என்னோட பிளான் இங்கே பண்ணிட்டேன். என்ட்ரி ஒன்று, என்ட்ரி டூவு இதெல்லாம் தாண்டி வெளியே போகும்போது எனக்கு எஸ்எல். அதே மாதிரி இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை எக்ஸ்பைரி ஆகும். ஸோ நான் ரொம்ப நேரம் மார்க்கெட்டில் இருக்க மாட்டேன். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேட் தான் எடுப்போம். ஸோ அந்த ட்ரேட் எனக்கு டார்கெட் ஹிட் ஆயிடுச்சுன்னா நான் இதுலேருந்து மார்க்கெட்டில் வெளில போயிடுவேன். ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்கேன், எனக்கு எத்தனை மணிக்கு கரெக்டாக இங்கே ஒம்பது நாற்பத்தி ஒன்றுக்கு போட்டிருக்கேன். மார்க்கெட் என்ன பண்ணிருக்கேன், என்னோட என்ட்ரி லெவல் ஒன்றுக்கு இந்த வந்துருச்சு. ஸோ அப்போ இந்த இடத்துல என்னோட என்ட்ரி ட்ரிகராக இருக்கும், நான் உங்களுக்கு காட்டுறேன் அதை. ஸோ நான் இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கேன், மார்க்கெட்டு கீழே வரைக்கும் வந்துட்டு மறுபடியும் மார்க்கெட்டு மேலே போகிறான். இப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன், மார்க்கெட் உள்ளே இருக்கேன். நான் இப்போ என்ட்ரி எடுத்துட்டேன். எடுத்துட்டு மார்க்கெட்டு இப்போ என் டேரக்ஷனில் போகுது. அப்போ நான் இந்த இடத்துல என்ன பண்ணுவேன், new trader can book your ப்ராஃபிட்னு கொடுத்துருக்கேன் பாருங்க. எதுக்கு அப்படின்னா மார்க்கெட்டு மறுபடியும் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி என்ட்ரி டூ எடுக்க வரும்போது அவங்க லாஸில் இருப்பாங்க, யாரும் புதுசாக வந்தவங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு கொடுக்குற மெசேஜ்னா new trader can book your profit, risky trader can wait அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டு என்ட்ரி இங்கே வரைக்கும் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால அதாவது நம்மகிட்ட கிளாஸ் படிச்சவங்களுக்கு இங்கே வரைக்கும் என்ட்ரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால அவங்க வெயிட் பண்ணுவாங்க. அதான் சொல்லியிருக்கேன், ரிஸ்கி ட்ரேடர் can வெயிட்னு போட்டிருக்கேன். அப்போ என்ன ஆகும்னா புதுசாக வந்தவங்க புக் பண்ணிடுவாங்க ப்ராஃபிட்டு. தென் ஆல்ரெடி கிளாஸ் முடிச்சவங்க இந்த இடத்துல வெயிட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் மேலே போகுது. ஸோ நான் என்ன பண்ணிக்கணும்னா இங்கேருந்து மேலே போகிறதுல அவங்க ப்ராஃபிட் இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு ஹை இருக்குல்ல, இதை தொட்டுறதுக்கு சின்ன இடத்துல கன்சாலேஷன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இது வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிபி அப்படின்னு போட்டிருக்கு. சப்போஸ் இப்போ நான் வந்து மூணு லாட் எடுத்துக்கேன் அப்படின்னா ரெண்டு லாட்டை நான் அந்த இடத்துல கட் பண்ணிடுவேன். ஒரு லாட்டை மேலே போகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்.
இப்போ என்ன பண்ணிக்க பாருங்க, மார்க்கெட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிபியை ஹிட் பண்ணிட்டாங்க, போட்டிருக்கேன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிபி டன் அப்படின்னு போட்டால் அதுக்கப்புறம் மார்க்கெட்டு மேலே போகிறோம். நான் என்ன பண்ணேன், இந்த பாயிண்ட்டில் நான் வெளில வருவேன். ஏன்னா மறுபடியும் கீழே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை மேலே போய் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம ஏன் ரொம்ப நினைப்பானே, ஸோ நமக்கு நம்ம எதிர்பார்த்தது இந்த பாயிண்ட் தான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் இங்கேருந்து எக்ஸிட் ஆகிருப்பேன், டன் ஆஃப் the டே அப்படின்னு நான் போட்டுருவேன். ஸோ அதோட ப்ராஃபிட் தான் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. ஸோ நான் இப்போ இதை என்ன பண்ணுறேன், உங்களுக்கு சார்ட்டில் இது எப்படி நான் பிளான் பண்ணுறேன்னு காட்டுறேன் பாருங்கள். ஸோ nifty யில் நான் என்ன பண்ணுவேன், டெய்லி பதினஞ்சு நிமிஷத்தில் மார்க்கெட்டோட டைரக்ஷன் மார்க் பண்ணிப்பேன். எனக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி பதினஞ்சு நிமிஷத்தில் மார்க்கெட் இப்படி தான் இருக்கும். ஸோ நான் ப்ரீவியஸாக இருக்க சப்ளை டிமாண்ட் எல்லாத்தையும் நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். மார்க்கெட்டு ஸோ எங்கே வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணலாம் அப்படின்னு. மேலேருந்து எனக்கு என்னன்னா பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு சப்ளை இருக்குது. ஸோ இதை தொட்டுட்டு மேலே இதை உடச்சி இந்த லெவலை உடச்சி மேலே போகலாம், அப்படி இல்லைன்னா இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி கீழே வரலாம் அப்படின்னு ஒன்று பிளான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு பை ஓபி இருக்குது. ஸோ இந்த பை ஓபியை தொட்டுட்டு மார்க்கெட் என்ன பண்ணலாம், மேலே போகலாம், இல்லைன்னா கீழே வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். எனக்கு இந்த பிளான் படி தான் இப்போ ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், பதினஞ்சு நிமிஷத்தில் என்னோட லெவல்ஸ்லாம் மார்க் பண்ணிட்டேன். மார்க்கெட் இன்னும் ஓப்பன் ஆகலை. ஸோ மார்க்கெட் ஓப்பன் ஆகுதான்னு பார்க்குறேன். ஸோ எனக்கு மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆகுது. கரெக்டாக எத்தனை ஒன்பதே காலுக்கு எனக்கு ஓப்பன் ஆகி மார்க்கெட்டு இந்த பை ஓபிலேருந்து என்ன பண்ணுறான்னா ரிஜெக்ட் கொடுக்குறான். அதாவது என்னென்னா மார்க்கெட்டு இது கீழே போகாமல் மேலே போய் பாடி க்ளோஸ் பண்ணிட்டான். ஸோ அப்போனா இந்த இடத்துல பை பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு மார்க்கெட் கொடுத்துட்டான். ஸோ நான் இப்போ என்ன பண்ணுவேன், இதோட லோவர் டைம் ஃப்ரேம் போகிறேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு நிமிஷத்தில் போய் பார்ப்பேன். ஒரு நிமிஷத்தில் போய் பார்க்கும்போது என்ன பண்ணுவேன்னா, எனக்கு எந்த இடத்துல எனக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தர்றான் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ அப்போ என்ன பண்ணிருக்காங்க, ரீசெண்டாக இருக்க இந்த இடத்துல இருக்க ஹையை உடச்சி வச்சிருக்கான். ஸோ இந்த இடத்துல இருக்க இந்த லோவர் ஹையை உடச்சி மேலே பாடி க்ளோஸ் பண்ணிட்டான் ஒன்று. அப்போ இந்த இடத்துல ஒரு சிஹெச் சிஹெச் நடந்துருச்சு. ஸோ இப்போ மார்க்கெட்டு மேலேருந்து கீழே வரும். கீழே வரதுக்கான எந்தெந்த பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பார்க்குறேன். அதே மாதிரி இங்கே இருக்க செகண்ட் இந்த கையையும் உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணிட்டான். ஸோ அப்போ என்னென்னா மார்க்கெட்டு ஏன் டைரக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ கன்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, ஸ்மார்ட் மணி கான்செப்ட்னா அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் supply and demand, market structure, order block, mitigation unmitigation, premium versus discount, multi time frame analysis, இதெல்லாம் என்ன அப்படின்னு ஒரு ஓவர்வியூ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சால் தான் நம்ம சொல்கிற அந்த டெக்னிக்கல் வேர்டெலாம் உங்களுக்கு புரியும். ஒருவேளை இதெல்லாம் என்னென்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த எஸ்எம்சி லேர்னிங் அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்டில் இந்த வீடியோலாம் வச்சிருக்கேன். நீங்கள் ஒருவேளை அதெல்லாம் பார்க்கலைன்னா அந்த வீடியோலாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்கள். உங்களோட புரிதல் இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருக்கும். ஸ்மார்ட் மணி கான்செப்ட்லாம் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே தர இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதில் தகவல் தர்றேன். ஸோ இப்போ எனக்கு இந்த இடத்துல என்ட்ரி கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான். இப்போ இது எப்படி அப்படின்னா இந்த இடத்துல சோச் கொடுத்துருக்கான். ஸோ இதை வந்து நான் எக்ஸ்ன்னு எழுதிப்பேன். இன்டியூஸ்மெண்ட் கொடுத்துருக்கான். மேலே இந்த கையை உடச்சி வச்சிருக்கான். ஸோ இப்போ இந்த இடத்துல எனக்கு மார்க்கெட் என் டைரக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு கிடச்சிச்சு. ஸோ இப்போ நான் என்ன பண்ணேன், இங்கேருந்து டார்கெட் புக் பண்ணால் இதோட ஹையர் டைம் ஃப்ரேமோட சப்ளை எங்கே இருக்குன்னு நான் பார்க்க போகிறேன். ஸோ இது ஆல்ரெடி மிட்டிகேட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி மிட்டிகேட் இங்கே ஒரு சப்ளை இருக்குது. ஸோ இப்போ இந்த சப்ளை அவன் தொட்டுட்டு ரிவர்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் இதை மார்க் பண்ணுறேன். ஸோ மேலே இருக்க இந்த அஞ்சு நிமிஷம் சப்ளையை தொட்டுட்டு அவன் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன்னா இது வந்து அஞ்சு நிமிஷம் செல்லு அப்படின்னு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு ஓகே, இப்போ நான் என்ன பண்ணேன், இங்கே என்ட்ரி எடுத்தால் இது வரைக்கும் நம்ம போகலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கான பிளான் பண்ணுறோம். இப்போ நான் என்ன பண்ணுவேன், என்னோட என்ட்ரி டைம் ஃப்ரேம் ஒரு நிமிஷம் தான். ஸோ நான் அதுக்கு நான் போயிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன், இதுக்குள்ளே இது என்னோட டார்கெட்டு.
கீழே வந்துச்சுன்னா ஆல்ரெடி இது ஒரு அன்மிட்டிகேட்டட் டிமாண்டு, இதை தொட்டு தான் மார்க்கெட் மேலே போகிறான். ஒருவேளை என்ன பண்ணலாம், இதை தொட்டுட்டு கீழே இங்கே ஒருவேளை எனக்கு போதுமான ஆர்டர் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா என்ன பண்ணால் கீழே வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம், மார்க்கெட்டு இங்கே வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்கனால நான் அதுக்கு தகுந்த மாதிரி என்னோட என்ட்ரி பிளானை மாற்றுறேன். எப்படி அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல போகிறேன் அப்படின்னா எனக்கு இப்போ இங்கேருந்து நான் என்ட்ரி எடுக்க போகிறேன் அப்படின்னு நான் பிளான் பண்ணிப்பேன். இது கீழே நான் எஸ்எல் வச்சுப்பேன், மேலே டார்கெட் பிளான் பண்ணிப்பேன். இது என்னோட டார்கெட்டாக இருக்கும். ஸோ நம்ம intraday தான் பண்ணுறோம், இன்றைக்கி வியாழக்கிழமை. ஸோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம என்ட்ரி பிளான் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இந்த இடத்துல இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹை வந்து எனக்கு ஒரு என்ட்ரி. ஸோ இதை வந்து நான் என்ன பண்ணுவேன், ஒரு நிமிஷத்தோட பை அப்படின்னு எழுதிப்பேன். ஸோ இதுதான் எனக்கு என்ட்ரி ஒன். இது வந்து என்னோட என்ட்ரி ஒன்று. அதுக்கப்புறம் கீழே வந்தானா எனக்கு இங்கே இந்த இடத்துல தொட்டுட்டு, ஏன்னா இங்கே வரைக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் தொடணும் அப்படின்னா இங்கே வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் இதை வந்து என்ன பண்ணுவேன்னா என்ட்ரி டூன்னு எடுத்துப்பேன். ஒருவேளை மார்க்கெட்டு எனக்கு எகென்ஸ்டாக போச்சு அப்படின்னா மார்க்கெட் இங்கேருந்து இங்கே கீழே வரதுக்கான வாய்ப்பு வரைக்கும் இருக்கு இல்லையா. ஸோ நான் இப்போ இதை பண்ணுவேன், என்ன எஸ்எல்னு மாற்றிப்பேன். ஸோ என்னோட என்ட்ரி எஸ்எல் நான் முடிவு பண்ணிட்டேன். இப்போ எனக்கு மேலே வந்துச்சுன்னா இதுதான் என்னோட டிபி. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், intraday பர்பஸ் தான் பண்ணுறோம். ஸோ நம்ம நிறைய பாயிண்ட் எடுக்க மாட்டோம், கரெக்டாக கொஞ்சம் நேரத்தில் உள்ளுக்குள்ளே போயிட்டு கரெக்டாக ட்ரேட் எடுத்துகிட்டு வெளில வந்துடுவோம். ஸோ இப்படி ஒரு பிளான் பண்ணியாச்சு. ஸோ என்னோட T P entry then entry two S L இப்படி இருக்குது. இப்போ மார்க்கெட்டு என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணுறோம், entry one entry two S L plan பண்ணியிருக்கோம். மார்க்கெட்டு மேலே போகணும், போயிட்டு இந்த இடத்துல ஒரு லிக்விடிட்டி வைக்கணும், வச்சுட்டு திரும்பி வரும்போது நம்ம என்ட்ரிக்கு பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறேன். ஸோ மார்க்கெட் இப்போ என்ன பண்ணுறான், மேலே போகிறான், மேலே போயிட்டுருக்கேன். மேலே போயிட்டு இந்த இடத்துல அவன் ஒரு லிக்விடிட்டி வச்சுட்டு தான் போகணும். எஸ், இந்த இடத்துல நம்ம எதிர்பார்த்த ஒரு லிக்விடிட்டி வச்சுட்டான். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா இந்த லிக்விடிட்டியை நான் கன்ஃபர்மேஷன் எடுத்துப்பேன். இதுதான் நமக்கு இம்பார்ட்டன்ட். ஸோ நான் இதை வந்து என்ன பண்ணுவேன், லிக்விடிட்டினும் நம்மளோட ஐடென்டிஃபிகேஷன் எழுதி வச்சுப்பேன். ஸோ இதை எடுத்துட்டு மறுபடியும் கீழே இதை எடுத்துகிட்டு என்ன பண்ணுவேன், மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம இந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறோம். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. மார்க்கெட் என்ன பண்ணுறான், மறுபடியும் மேலே போகிறான், திரும்பி வந்து எடுக்கிறான்னு பார்க்கலாம். எஸ், இங்கே ஒரு ஹை வச்சிருக்கான். ஸோ இந்த ஹைக்லேயும் லிக்விடிட்டி இருக்குது. ஸோ இதை எடுக்கிறதுக்கு மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன பண்ணுறான், எஸ் இந்த லிக்விடிட்டி எனக்கு எடுக்கிறான், கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கு. எடுத்துகிட்டு என்ன பண்ணுறான், மார்க்கெட்டு மஸ்ட் மேலே போகிற மாதிரி போகிறான். போயிட்டு இம்மிடியட்டாக நம்மளோட என்ட்ரி ஒன்றில் ட்ரிகர் ஆகுது. இது எத்தனை மணிக்கு, ஒம்பது நாற்பத்தொன்றுக்கு என்ட்ரி ட்ரிகர் ஆகுது. இங்கே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எனக்கு ஒம்பது நாற்பத்தி ஒன்றுக்கு நான் எத்தனை எடுத்துருக்கேன், மூணு லாட். நிப் நான் nifty யில் ட்ரேட் பண்ணுறேன். மூணு லாட்டுங்கிறது உங்களுக்கு நூற்றம்பது. எவ்வளோ என்ட்ரி ஆயிருக்கேன், தொண்ணூற்றி அஞ்சில் நான் என்ட்ரி ஆயிருக்கிறேன். ஸோ ஒம்பது நாற்பத்தி ஒன்றுக்கு மூணு லாட்டு தொண்ணூற்றி அஞ்சில் நான் என்ட்ரி ஆகிட்டேன், மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கேன். இப்போ இந்த கேண்டிலில் நான் என்ட்ரி. இப்போ அதுக்கடுத்து என்ன நடக்கும் பார்க்கலாம். மார்க்கெட்டு அங்கேருந்து எஸ் இந்த கேண்டில் எனக்கு ப்ராஃபிட் கொடுத்துருப்பான். இதைத்தான் நான் சொல்லிப்பேன், new trader can book your profit அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு இந்த இடத்துல பார்க்கும்போது அவங்க எதில் இருப்பாங்கன்னா ப்ராஃபிட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்கள புக் your ப்ராஃபிட்னு சொல்ல வரேன். இப்போ இந்த இடத்துல நான் என்ன பண்ணுவேன்னா மூணு லாட் எடுத்துருக்கேன், இதை நான் பிரிச்சுப்பேன். எப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிபி அப்படின்னு அந்த இடத்துல பிரிச்சுப்பேன். ஏன் அப்படின்னா ஒருவேளை மார்க்கெட்டு ரிவர்ஸ் ஆகி வந்தால் கூட நான் வந்து லாஸ் ஆகக்கூடாது அப்படின்னால என்னோட டிபியை ரெண்டாக பிரிச்சுப்பேன். ஃபிஃப்டி பர்சன்ட் டிபி அப்படின்னு அதை பிரிச்சிருப்பேன். அப்போ நான் மூணு லாட் எடுத்துருக்கேன். இந்த இடத்துல வரும்போது என்ன பண்ணுவேன்னா ரெண்டு லாட்டில் விற்றுருவேன், மீதம் ஒரு லாட்டு வச்சிருவேன் வைப்பேன். இங்கே போய் கிட்டார் வரைக்கும் வேறு வெயிட் பண்ணுவேன். இது எதுக்குன்னா சேஃபர் சைடு. ஒருவேளை மார்க்கெட் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆனாலும் கூட நாம் என்ன பண்ணுவோம்னா ப்ராஃபிட்ல லாஸ் ஆகும், நம்மளோட கை காசு லாஸ் ஆகாது. அதோட எய்ம் தான். இப்போ என்ன நடக்குன்னு பார்க்குறேன் பாருங்க.
மார்க்கெட் இப்போ எங்கே இருக்கான், என்ட்ரி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மறுபடியும் போகிறான். என்னோடய ஃபிஃப்டி பர்சன்ட் டிபியை ஹிட் பண்ணுறான்னு பார்க்கலாம். கீழே இறங்கி வரான். எஸ், இந்த கேண்டில் எனக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிபியை ஹிட் பண்ணியிருக்கான். எத்தனை மணிக்கு? ஒம்பது. இங்கே பார்க்குறேன் பாருங்கள். நான் போய் இந்த இடத்துல செல் ஆர்டர் கொடுத்துருக்கேன். எத்தனை மணிக்கு? ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு எனக்கு என்ன பண்ணியிருக்கேன், நூறு, அதாவது ரெண்டு லாட்டை நான் விற்றுட்டேன். ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எனக்கு பேலன்ஸு ஒரு லாட்டு தான் இருக்குது, நான் அதை வச்சுருக்கிறேன். ஸோ ரெண்டு லாட்டை நான் வந்து ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு நான் இந்த கேண்டில் நான் விற்றுருப்பேன். கரெக்டாக இந்த கேண்டில் இந்த இந்த மேலே ஆப்ஷனை இங்கே போய் டிபி இந்த இடத்துல கிட் ஹிட் பண்ணும்போது என்னோட ஃபஸ்ட்டு டார்கெட்டை புக் பண்ணிட்டேன். ஃபிஃப்டி பர்சன்ட் டார்கெட் இந்த இடத்துல புக் பண்ணிட்டேன். ஸோ அப்புறம் இந்த கேண்டில் இதுக்கப்புறம் நேராக இங்கே போய் க்ளோஸ் பண்ணலாம், இல்லாட்டி இதுக்கு அடுத்த கேண்டில் இங்கே போய் க்ளோஸ் பண்ணலாம். ஸோ க்ளோஸ் பண்ணும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, மார்க்கெட் ஆர்டர் தான் க்ளோஸ் பண்ணுறேன். நான் எனக்கு இந்த கேண்டில் மேலே வரைக்கும் போகும் அப்படின்னு எதிர்பார்த்து இதை க்ளோஸ் பண்ணுறேன். இந்த கேண்டில் வந்து என்னன்னா ஒம்பது ஐம்பத்தி ஆறு. இங்கே பாருங்கள், எனக்கு ஒம்பது ஐம்பத்தாறில் நான் பேலன்ஸ் இருந்த அதையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸோ அப்போ என்னென்னா நான் ஆட்டோமேட்டிக்காக நான் எதிர்பார்த்த டேரக்ஷனில் போச்சு மார்க்கெட்டு. இந்த டிபி ஹிட் ஆயிடுச்சு. ஹிட் ஆகிட்டு நான் வெளியில் வந்துட்டேன். இதோட ப்ராஃபிட் தான் நீங்கள் பார்க்குறது நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா ஐம்பது பைசா. ஸோ இது மார்க்கெட் அதுக்கடுத்து என்ன பண்ணுறான்னு பாருங்கள். மார்க்கெட் நேராக கீழே வாரான், வந்து கரெக்டாக போய் உடச்சான். நான் என்ன பண்ணேன், இந்த கேண்டில் மேலே போயிருக்கணும். நான் மார்க்கெட் ஆர்டரில் புக் பண்ணேன். எனக்கு இங்கேயே எனக்கு டிபி ஹிட் ஆயிடுச்சு. நான் இங்கேருந்து வெளில வந்துட்டேன். இப்போ நான் இந்த இடத்துல எழுதிக்கிறேன், என்னோடய ஆர்டர் பாருங்கள். நான் நார்மலாக எப்போதுமே ஒன் is to த்ரீயை நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருப்பேன். நான் இப்போ இந்த இடத்துல எவ்வளோனா தொண்ணூற்றி அஞ்சில் நான் உள்ளே என்ட்ரி ஆயிருக்கேன், மூணு லாட்டு. நான் வெளியில் எவ்வளோ போயிருக்கிறேன், கிட்டத்தட்ட நான் வந்து நூற்றி நாற்பது பக்கம் வச்சுக்கலாம். ஸோ நூற்றி முப்பத்தி ஒம்பது. ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நாற்பது பாயிண்ட். ஸோ நான் நார்மலாகவே நம்ம என்ன பண்ணுவோம், ஒன் is three. So ஒரு பத்து பாயிண்ட் லாஸ் வைக்கணும் அப்படின்னா முப்பது பாயிண்ட் ப்ராஃபிட் எதிர்பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல எனக்கு என்ன கிடச்சிருக்கு, ஒன் is to four கிடச்சிருக்கு. ஸோ ஒன் is to four intraday க்கு நல்ல ப்ராஃபிட் தான். ரெண்டாவது நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுற கேபிட்டல் எவ்வளோனா கம்மியான கேபிட்டல் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ கம்மியான கேபிட்டல் யூஸ் பண்ணி நம்ம இந்த ப்ராஃபிட் பார்க்கும்போது நமக்கு இந்த இந்த இன்கம் நமக்கு நல்ல இன்கம். ஸோ இதுலேருந்து நம்ம வெளியில் போயிடும். ஸோ நம்ம இன்னைய டேயை நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா ஐம்பது பைசான்னு சொல்லி ப்ராஃபிட்டோட இந்த ட்ரேடை க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற ட்ரேடருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் வந்து இந்த ட்ரேடு எல்லாம் எடுக்கிறது வந்து ஸ்மார்ட் மணி கான்செப்டை பயன்படுத்தி தான் எடுக்கிறேன். உங்களுக்கு இந்த smartmoneyconcept பற்றி கற்றுக்கணும், படிச்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா நான் கீழே தர இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு எஸ்எம்எஸ் அனுப்புங்க. நான் உங்களை அதில் கான்டாக்ட் பண்ணுறேன். Thank you friends. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Take care.